வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, அன்றாட வாழ்க்கையில நாங்கள் பயன்படுத்துகிற ஒரு பொருளாக வந்து நல்லெண்ணெய் விளங்குது. அதனுடைய நன்மைகள் எவ்வாறு இருக்கும்ன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக எல்லாருடைய வீட்டிலும் கிச்சனில் வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து காணப்படுகிறது. இது சமையல்ல மாத்திரமின்றி எங்களோட உடல்ல எவ்வாறான ஒரு பயனை தருகிறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது நாங்கள் பார்த்தோம்னா, நல்லெண்ணெய் வந்து நமது உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பணியை வந்து மேற்கொள்ளுது. அது மட்டுமல்லாமல் நம்மளோட உடல் உஷ்ணத்தை குறைக்க, அதாவது உடல் சூட்டை தணிப்பதற்கும் வந்து இந்த நல்லெண்ணெய் பயன்படுகிறது. நமது உடம்பில் உள்ள தோல் சுருக்கம் மற்றும் தோலில் ஏற்படுகின்ற இந்த தழும்புகள் என்பவற்றுக்குள்ள வந்து நாங்கள் வந்து நல்லெண்ணெயை வந்து பூசுவதால வந்து அது அகற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சூரிய ஒளியிலிருந்து வந்து நமது சருமத்தை பாதுகாப்பதற்கு நல்லெண்ணெய் பெரிதும் உதவி செய்கிறது. பெண்கள் வந்து தங்களுடைய சருமத்தை வந்து மென்மையாக வைத்திருக்க பல கிரீம்ஸை வந்து யூஸ் பண்றாங்க. அதை விட நாங்கள் வந்து இந்த நல்லெண்ணெயை வந்து பாவிக்கிறதால வந்து பக்க விளைவுகள் அற்ற ஒரு பயனை வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நல்லெண்ணெயை வந்து நாங்கள் சமையல்ல பயன்படுத்துறால வந்து என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து இதயம் சார்ந்த நோய்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கு வந்து உதவுகிறது. அதோடு வந்து இதயம், இதய தசை, நரம்புகள் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை வந்து இது அகற்றுவதற்கு நல்லெண்ணெய் வந்து பயன்படுகிறது. இதனால வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கான தீர்வுகள் வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து பெற்றுக் கொடுக்கிறது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து இந்த காலத்துல வந்து ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே வந்து கொண்டிருக்கு. இந்த கொலஸ்ட்ரால்கான தீர்வுக்காக வந்து பல மருந்துகளை, டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கொள்கிறாங்க. அதையும் விட மேலதிகமாக வந்து இவர்கள் வந்து நல்லெண்ணெயை தங்களது உணவுகளை வந்து சேர்த்து கொண்டா வந்து நல்ல ஒரு பயனை பெறலாம் என்றதையும் நாங்கள் அறிய முடிகிறது. இதயம் மற்றும் இதய தசை நரம்புகள்ல வந்து கெட்ட கொழுப்புகள் வந்து சேராமல் இருப்பதற்கும் உதவி செய்கிறது. இதனால் வந்து நாங்கள் நீண்ட ஆயுளோடு மிகவும் சந்தோஷமுடன் வாழக்கூடிய மாதிரி இருக்கும். பெண்கள் மற்றும் வெளியில் அலுவலகத்துல வேலை செய்கிற பெண்கள் வந்து நீண்ட நேரம் வந்து வேலையில ஈடுபடுறதால வந்து அவர்களது நரம்புகள் வந்து பாதிக்கப்படுகிற நிலை ஏற்படுகிறது. இதனால் வந்து நரம்பு சார்ந்த நோய்களுக்கு வந்து அவர்கள் ஆட்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதை வந்து நிவர்த்தி செய்வதற்கு வந்து அவர்கள் நல்லெண்ணெய் சேர்த்த உணவுகளை வந்து உட்கொள்வதனால வந்து அவர்களது நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய மாதிரி இருக்கும். அத்தோடு லாங் டிரைவிங் செய்கிறது, மற்றது நீண்ட நேரம் வந்து ஆண்கள் வேலை செய்யக்கூடிய ஆண்களுக்கும் இந்த நரம்பு சார்ந்த நோய்கள் வந்து வருகிறது. அதிக நேரம் வேலை செய்யக்கூடிய பெண்கள் மற்றும் ஆண்கள் இருபாலருக்குமே வந்து நரம்பு சார்ந்த நோய்கள் வந்து வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. இதற்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்த உணவுகளை வந்து உட்கொள்வதால் வந்து அவர்கள் வந்து இதிலிருந்து விடுபடக்கூடிய நிலையும் வருகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல பார்த்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாங்கள் வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மாத்திரமின்றி உடல் உஷ்ணம் மற்றும் அவர் சருமத்தை ஈரலிப்பாக வைத்திருக்கக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோல பார்த்துருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு மட்டுமல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.